தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக எல்லாரும் ஓரணியில் சேர்ந்தால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் தான் எல்லாருமே ஒன்று சேரணும் அதாவது புதிதாக பதவியேற்ற பிறகு மாண்பு பாரத பிரதமர் உள்துறை அமைச்சர் அவர்கள் அப்புறம் எங்களது அகில இந்திய தலை அமைப்பு பொதுச் செயலாளர் திரு சந்தோஜி அவர்கள் மற்றும் தேசிய தலைவர் திரு நடராஜ் அவங்களே மரியாதை நிமித்தமாக சந்தித்து வந்திருக்கிறேன் ஏற்கனவே பதினொன்று பன்னெண்டாம் தேதி என்னுடைய தேர்தல் அறிவிப்பு வந்துச்சு அது பிறகு உடனடியாக போக முடியல என்னுடைய சுற்றுப்பயணம் இருந்ததுனால போக முடியல அதனால அவங்களெல்லாம் எல்லாம் போய் பார்த்து அவங்கள்ட்ட போய் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிட்டாங்க அவங்க சில கைடன்ஸ் இப்போ மாநில தலைவராயிட்டீங்க இப்படி செயல்படுங்க எல்லாரையும் முதல்ல கட்சியை பலப்படுத்துங்க பூத்து நிர்வாகிகளை தான் அந்த பலப்படுத்தி கட்சியை பலப்படுத்தணும் அப்புறம் கூட்டணியில் என்ன இருக்கிறதோ கூட்டணி எது வந்து இருக்கிறதோ அதை பற்றி ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை கொண்டு போகணும்னு சொல்லியிருக்கலாம் சார் இப்போ கூட்டணியில் வந்து சுமூகமா கொண்டு போனால் கூட்டணியில் எதுவும் குழப்பங்கள் இருக்குதா உங்களுடைய கேள்விகள் தான் குழப்பா இருக்கு திமுக அமைச்சர்கள் மீது தொடர்ச்சியா எல்லாருமே சொத்து குறித்து வழக்கணும் உயர் நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டு இருக்கு இதை பத்தி அதாவது நீதிமன்ற கருத்துக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறாங்க நீதிமன்ற கருத்துக்குள்ள ரெண்டு அமைச்சர்கள் வந்து வாபஸ் வாங்கிட்டு புதுசா ஒரு அமைச்சர் போட்டிருக்காரு இதே மாதிரி தொடர்ச்சியா நிறைய அமைச்சர்கள் காலியாக வாய்ப்பு இருக்கா அதை நான் சொல்ல முடியாதுல்ல வாபஸ் சொல்லணும்னா அது தமிழ்நாடு முதலமைச்சர் தான் சொல்லணும் யார் யார் இதுல குற்றச்சாட்டுகளை கிளம்பி வாபஸ் வாங்கியிருக்காங்க இதே மாதிரி நிறைய குற்றச்சாட்டு இருக்கு அது நீதிமன்றத்தினுடைய அறிவுரைப்படி தான் அவங்க வாபஸ் வாங்கி நீதிமன்றம் தான் அதனுடைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் நீதிமன்ற அறிவுறுத்தலே தமிழக முதலமைச்சர் கேட்டு அதற்காக நடவடிக்கை எடுப்பது தான் அவருடைய முதலமைச்சருடைய சரியான நடவடிக்கையாக இருக்கும் சார் தமிழக அரசு வந்து இப்போ இங்கே தமிழகத்தில் அரசுடைய பெரும் பெரும்பாலான கோரிக்கையை நிறைவேற்றிருக்காங்க அவங்க வந்து இந்த கூட்டத்தொடர் வந்து பதினாலு மசோதாக்களை நிறைவேற்றிட்டேன்னு சொன்னாங்க ஸோ இன்னும் தொடர்ந்து டூ பாயிண்ட் ஜீரோ திமுக டூ பாயிண்ட் ஜீரோ பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க கருத்து திமுக அரசு செயல்பாடு டூ பாயிண்ட் இருக்கு அதுக்கு அடுத்தால ஒன்னு இருக்கு அதை நீங்க சொன்னீங்க அதுதான் பாக்கணும் சார் நேற்று திமுக எம்பி கனிமொழி வந்து இந்த பகல்காம் தாக்குதல வந்து அரசியல பயன்படுத்துறாங்க பிஜேபி அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அதாவது நிறைய பேர் பொதுவாக தேச உணவுங்கிறது வேணும் நம்ம நாட்டிலே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கு ஆதரவாக பேசுறதெல்லாம் தேச துரோகம் செய்யும் என்ன பொறுத்த மாட்டேங்குது இன்றைக்கி பாகிஸ்தானில் உள்ள பாகிஸ்தானியர்களே எங்களுக்கு இந்த நாடு இந்த வேண்டாம் எங்களுக்கு நீங்கள் மோடி வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கோஷங்களெல்லாம் நீங்கள் பத்திரிகையில் பார்த்துட்டு போகிறீங்க ஆனால் நம்ம உள்ள இருந்துக்கிட்டு நம்ம நாடுக்கு எதிராக பேசுகிற அரசியல்வாதிகளை நம்ம என்ன சொல்ல முடியும் தேசவிரோதிகள் தான் சொல்ல முடியும் இது ஒரு நல்ல விஷயம் காலனிங்கிற பேர் இருந்துன்னா அதில் ஒரு சில ஒரு குறிப்பிட்ட என்ன தான் இருக்காங்கிற மாதிரி ஒரு உணர்வு எல்லாருக்கும் இருக்குது அதனால் அது ஒரு சமத்துவ சமுதாயம் இருக்குன்னா காலனி அந்த மாதிரி பெயரில் நீக்கிறது வந்து நல்ல விஷயம் ஆனால் அதே நேரத்தில் அதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்கு செய்யணும் இப்போ இடைநிலை ஆசிரியர்கள் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுதும் டிஆர்பி எக்ஸாம் எழுதிட்டு அவங்க இன்னும் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே வேலை இல்லாமல் இருக்காங்க திமுகவுடைய தேர்தல் அறிக்கை நூற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாங்க வந்து எல்லாருக்கும் ஆசிரியர் நியமனம் பகை கொடுப்போம் அப்படின்னா இது வரைக்கும் எதுவுமே செய்யல வாங்க அதனால அது மாதிரி நல்ல விஷயங்களை செய்யணும் தவிர தொடர்ந்து நல்ல விஷயங்களும் மக்களுக்கு செய்யணும் சார் அது போக தொடர்ச்சியா கஞ்சா வந்து அதிகமாக குளம் இன்னைக்கு கூட ரெண்டு ரயில் மூலமா ரெண்டு இடங்களில் மதுரை இடையும் நூறு இடத்துலையும் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ அஞ்சு கிலோ அது ரயில் நிலையம் எல்லா இல்ல இல்லை எல்லா கொடுக்கிறாமும் இப்ப தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு தமிழக அரசு அதனுடைய காவல்துறையை கையில் வைச்சக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் துரித நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தான் அர்த்தம் சரி ஆமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்